வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது எப்போ ஜப்பான் மோட்டார் சைக்கிள்கள் பிராண்ட் நியூ இறக்குமதி ஆகும் என்று. தற்சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் ஜப்பான் சைக்கிள்கள் இறக்குமதி ஆகியிருக்கு. இந்த சைக்கிள்கள் எல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் ஹோண்டா சைக்கிள்கள். இதுன்ற மாடல் வந்து பிசிஎக்ஸ் ஒன் சிக்ஸ்டி, அதாவது ஒன் சிக்ஸ்டி சிசி தான் இந்த சைக்கிள். இதெல்லாம் ஒரிஜினல் ஜப்பான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. ரிஜிஸ்டர் பண்ணப்படையில பிராண்ட் நியூ ஆயிருக்கு. அதாவது ஜீரோ மைலேஜில் இருக்குது இந்த சைக்கிள்கள் எல்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகான தோட்டத்தில் இருக்குன்றதை. ஜீரோ மைலேஜ்லாம் இருக்குது. ரெண்டு கலரில் வந்திருக்கு. அதாவது கிரே கலர்லையும் வெள்ளை கலர்லையும் பேர்ல் ஒயிட் கலர்லையும் கிரே கலர்லையும் தற்சமயம் இறக்குமதி ஆகிருக்கு. கூடுதலான பைக்கிள்கள் இறக்குமதி ஆகிருக்கு. நல்ல வசதி கொண்டதாக இருக்கும். அதாவது ஃபுட் ட்ரேசர் எல்லாம் முன்னுக்கு இருக்கக்கூடிய, இதில் சாமான்கள் வைக்கக்கூடியதான். பெட்ரோல் வந்து முன்னுக்கு வருது. இது ஒரு சின்ன டேஷ்போர்ட் ஒன்று உள்ளுக்கு வருது பாருங்க. டாக்குமெண்ட்ஸ் வைக்கக்கூடிய மாதிரி உள்ளுக்கு ஒரு பெட்ரோல் டேங்க் வந்து முன்னுக்கே இருக்குது. இது எட்டு லிட்டர் பெட்ரோல் டேங்க் வரும். மற்றது பெட்ரோலும் வந்து நல்லா வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அதாவது ஐம்பது ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேலை செய்யக்கூடிய ஒரு சைக்கிள் தான். உங்களுக்கு தெரியும் ஜப்பான் சைக்கிள். அதாவது இப்போ வாரதெல்லாம் இன்செக்டர் மாடல் சைக்கிள்கள்லாம் பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய எல்இடி எல்லாம் ஒரு ஷேப்பாக ஒரே இதாக வருகிறது. முன்பக்கங்க எல்இடியால் ஹெட்லைட் சிக்னல் எல்லாம். சைக்கிள் வந்து நல்ல அழகான தோற்றத்தில் இருக்குது பாருங்கள். ரெண்டு கலரையும் பாருங்க, கிரே கலரும் வெள்ளை கலரும் நல்ல அழகான தோட்டத்தில் இருக்குது. அதை விட டிஸ்க் பிரேக் தான் வருது. எலோவில் டிஸ்க் பிரேக். சீட் உள்பக்கங்களும் பாருங்கள், ரெண்டு ஹெல்மெட் வைக்கக்கூடிய மாதிரி, அதில் ஒரு ஹெல்மெட் முன்னுக்கு வச்சு பின்னுக்கு நல்ல சாமான் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இடம் வசதி சைக்கிளுக்கு ஏற்றபடி பெரிய சைக்கிள், அதுக்கு ஏற்றபடி பின் இட வசதியும் உள்ளுக்கு நல்லா இருக்குது. ஒரு சாவி செட் வருது.
மற்றது சீட்டுக்கு பெட்ரோல் டேங்குக்கு எல்லாம் பட்டனுகள் தான், எல்லாம் முன்னுக்கே வருது பட்டனுகள். அதாவது சகல இதுக்கும் பட்டனுகளோடைய இருக்குது. சாவி இல்லை, ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் இதுதான். சாவி ஒன் ஒன் பண்ண தேவையில்லை. எல்லாம் சென்சார் மாடல். இந்த சைக்கிளுக்கு வந்து லீசிங் வந்து நீங்கள் எடுக்கிற போகிற ரேட்டுங்க எழுபது வீதம் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு பத்து லட்சம் வந்து சொன்னால் ஏழு லட்சம் மட்டும் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சைக்கிளுக்கு உங்களை விரும்பின மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி தரக்கூடியதாக இருக்குது. விரும்பின நம்பர் நீங்கள் விரும்பின நம்பருக்கும் ரிஜிஸ்டர் பண்ணி கொள்ளலாம். ஓனர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் விரும்பின நம்பர் என்ன என்ன நம்பர் வேணுமோ அதுக்கேற்றபடி நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி தருவோம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விட இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. Brand new zero kilometre original Japan cycle. Register பண்ணுற கூலி ரிஜிஸ்டர் பண்ணுறது எல்லாம் சேர்த்து தான் இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. உங்களுக்கு விரும்பின நம்பர் எடுத்து தரக்கூடியதாக என்று சொல்லியிருக்கிறேன். தற்சமயம் இருக்கிற ரெண்டு கலரையும் பாருங்க, வெள்ளையும் கிரே கலரும் தான். கூடுதலாக இந்த சைக்கிள் வந்து நல்லா பெட்ரோல் பாவிக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் வந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் பாவிக்கும். அதை விட கூலிங் மாடல் இது வந்து ஆயில் கூலர் வருது இன்ஜினுக்கு. அதான் நான் ஸ்டாப்பாக ஓடலாம். ஆயில் கூலர் வருது. நார்மலாக இப்போ வர சைக்கிளுக்கு கூலிங் வரும், அதாவது ஹீட் ஆகாத மாதிரி கூலிங் வந்திருக்கு. இதில் நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம் மூடி. இது வந்து ஆயில் கூலிங் மட்டும்தான். இந்த சைக்கிள்கள் எல்லாம் ஜப்பான்ல இருந்து தனியார் தான் இறக்குமதி ஆகிருக்கு. அதாவது ஜப்பான் ஹொண்டா கம்பெனியால் இறக்குமதி செய்கிற இல்லை, தனியார் வந்து ப்ரைவேட்டாக இறக்குமதி செய்கிற பைக்குகள் எல்லாம். இந்த பைக்குகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கொண்டாண்ட இப்போ இந்தியாண்ட வந்தபடியாக ஜப்பான்ட ஹொண்டா பைக்குகள் இப்போ வாரையில் தனியார் தான் கூடுதலாக ஜப்பான் சைக்கிள்கள் இறக்குமதி செய்யணும். அதே மாதிரி தான் இந்த சைக்கிளும் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் டிஸ்பிளேயில் ஓனர்ட்ட நம்பரை போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். இவன் வந்து இந்த கொண்டா பிசிஎக்ஸ் மாடல் சைக்கிள்களை தான் இறக்குமதி செய்யணும் கூடுதலாக. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ இறக்குமதி செய்யப்பட்ட சைக்கிள்கள் அந்த சைக்கிள்கள் எல்லாம் பிராண்ட் நியூ சைக்கிள்கள். சில பேர் சொல்லுவீங்க ஜப்பான்லேருந்து ரீகண்டிஷன் ரீகண்டிஷன் வந்து ஒன் டு ஃபைவ் பென்லியல் சூப்பர் கப் எம்டி நைன்டி எல்லாம் ரீகண்டிஷன் வருது. இது வந்து பிராண்ட் நியூ வருது. இது பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் ஓனர்ட்ட நம்பருக்கு எடுத்து காய்ச்சி கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.